நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து வாக்குவாதத்தில் அப்படியே சும்மா பின்னி பெடல் எடுக்கிற ஒரு பக்கம், ஏன்டா நீ என்ன மாமனா மச்சானா யாருடா நீ, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து எல்லாரும் காசு கொடுக்கணும், இந்த கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வேறு ஒழுக சம்பாதிக்கிறோம் இழிச்ச வாயினடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அவர் வாயில் வந்த பாட்டுக்கு ஒரு பக்கம் தாட்டு போட்டுன்னு தடாலடியாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம பேசி யூஸ் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ஒரு பக்கம், சார் சார் மன்னிச்சிருங்க சார், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டு சார், இதுக்கு மேலே பண்ண மாட்டேன் சார், நான் பண்ண தப்பு தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கிறான். நீ என்ன தான் பேசினாலும் சரி, என்ன தான் சொன்னாலும் சரி, நீ பண்ணது தப்பு தப்பு தான், அந்த தப்புக்கு உனக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைச்சாகும், உனக்கு யார் இந்த ரைட்ஸ் கொடுத்தது அதை ஃபர்ஸ்ட் சொல்லு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு எல்லாமே உனக்கு சிறந்த ஒரு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சார் சார் அதான் உங்க காசை கொடுத்தேன்ல சார், என்னை விட்டுருங்க சார், புள்ள குட்டிக்காரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே அங்கே போலீஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் எல்லாமே வந்து அவனை பிடிச்சி அந்த பணத்தையும் எடுத்துறாங்க. பணத்தையும் எனக்கு கௌதம் ஒரே வார்த்தை சொல்றேன், இதை கவர்மெண்ட்டுக்கே சேர்ந்துட்டோம், இதை வந்து நான் இவனுக்கு கொடுத்துறது ஒன்று தான், கவர்மெண்ட்டுக்கு தானமாக கொடுக்கறது அதுக்கு மேலே இதாகும், இவனுக்கு கொடுத்தா இவன் வந்து எனக்கு லஞ்ச பணம் ஆயிரும், இப்போ இந்த காசை வந்து நான் கவர்மெண்ட்டுக்கே கொடுக்குறேன், நீங்கள் எடுத்துன்னு போய் இல்லாதவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்றாங்க. கவர்மெண்ட்டும் சந்தோஷமா எடுத்துறாங்க. அதை ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு கொடுத்து விட்டுறாங்க. அதனால அந்த ஆசிரமம் ரொம்பவே செழிப்பாக ஒரு பக்கம் இதாயின்னு இருக்குங்க. கௌதம் பேரு தான் அங்கே வச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் ஒரு பக்கம் புண்ணியமா ஆகி போச்சு. அந்த ஆஃபீஸர் இருக்கார்ல, அவர் வந்துன்னு போலீஸில் பிடிச்சின்னு போய் தந்துட்டு சும்மா பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே அவன் வாயை திறக்க முடியாதுங்க, அந்த மாதிரி அடி சிறப்பான அடியாக வந்துன்னு இருக்கு. சரி ஓகே, இதுக்கு மேலே என் வாயை திறக்க மாட்டான், நம்மளுக்கு இது ஒரு பிரச்சனை இல்லடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தாட்சாயினி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாச மரணம் டப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏதோ ஒரு உள்நோக்கம் ஏதோ ஒரு வெளிநோக்கம் அந்த மாதிரி நிறையா பிளான் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் என்ன வித்தைகள் என்ன மோசமான போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் நிறையவே பிளான் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாமே ஒரு பக்கம் நல்லாவே நடந்துருக்கு, போக வேண்டியதான். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துருக்கா. மறுபக்கம் நம்ம அஞ்சலி இருக்கால, அவர் வந்து இலக்கியாவை ரொம்பவே இன்சல்ட் பண்ணுறாங்க, துரத்தி துரத்தி அசிங்கம் பண்ணுறாங்க. இலக்கியா இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் சரி என்ன பண்ணுறது, தாங்கி தான் ஆகணும், நம்ம வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டோம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக, இதை தாங்கி தாங்கி தான் எப்பவுமே ஒரு சிலை வந்து சாதாரணமாக சிலையாயிடாதீங்க. ரெண்டு கல் இருக்குது, அந்த ரெண்டு கல்லுக்கு இடையே ஒரு இதுன்னு ஒரு சிற்பி இருக்காரு. அந்த சிற்பி வந்து ஒரு கல்லை செதுக்கிறாரு. அந்த கல் வந்து ஐயோ எனக்கு வலிக்குது, ஐயோ எனக்கு வலிக்குது, என்னை விட்டுருங்க, நான் இப்படியே கூட இருந்துடுறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல் சொல்லுது. அதை வந்து அந்த சிற்பி கேட்டு ஒரு பக்கம் எவ்வளவோ முடிஞ்ச அளவுக்கு அவர் சொல்றாரு, பொறுத்துக்கோ பொறுத்துக்கோ, இல்லை என்ன முடியாது என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி அந்த இடத்துல இருந்து விலகி போயிட்டு பக்கம் உட்காருது. இன்னொரு கல் இருக்குல்ல, அந்த கல் அந்த அடியை வாங்கி வாங்கி தாங்குது. அந்த நேரத்துல இந்த கல் இருக்குல்ல, என்னால் முடியாதுன்னு போன கல், அந்த கல் வந்து அந்த கல்லை பார்த்து சிரிக்குது. ஐயோ எதுக்கு இந்த முட்டாள்தனம் உனக்கு, அவன் தான் உன்னை அடிக்கிறான் உடைக்கிறான் தெரியுதுல, நீ அதை ஏன் தாங்கிக்கிற, அவ்வளோ என்ன நீ கஷ்டப்படுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கொஞ்சம் நேரம் இருந்து கரெக்டாக இந்த சிலையை பார்க்கும்போது ஒரு அம்மன் வடிவில் அச்சஸ்ல அம்மனாவே இருக்கு. அந்த அம்மனை கூட்டின்னு போயிட்டு கோவிலில் வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் அதுக்கு இருக்கிற மரியாதை வேற லெவல். ஆனால் அந்த இடத்துல தேங்காய் உடைக்க வராங்க. அப்போ யூஸ் பண்ணுறது வந்து இந்த கல்லு தாங்க. இப்போ புரிஞ்சிருக்கு அந்த கல்லுக்கு. அப்போ வழியை தாங்கியிருந்தா இப்போ எல்லாமே நமக்கு ஈஸியாக இருக்குமே. அப்போ நாம முட்டாள்தனம் பண்ணதுனால இப்போ நம்ம வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியா மாறும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த கல் ஃபீல் பண்ணுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.